எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம ராமருக்கு செருப்பு கழட்டிடுவோம், செருப்பு கழட்டிடுவோம்.
அது ம் வா.
இப்போ ராமருக்கு கனிகள் வழங்கும் நேரம் இது.
ம்
வாடா வாடா வாங்கடா, என்னடா கோவப்பட்டு இங்கிட்டு வந்துட்டீங்க?
இந்தடா பாசக்கார பையல அங்கே கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பூரா இப்படி இப்படி பண்ணிட்டீங்களே.
வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஆ
அப்படி தாரோட கேட்டால் எப்படி தருவேன்? மற்றவங்களாம் கொடுக்கணுமா என்ன?
ஏ புடி புடி தர்றேன் இந்திரா. ஆ கேச்சு புடி தர்றேன் போ, ஒன்று ஒன்றா தர்றேன்.
கோபப்படாத கோபப்படாத, சண்டை போடாங்க ஏட்டையா.
இந்திரா இந்தா இந்திரா.
இந்தா
ம் எடுத்துக்கோ. ஆ வாடா வாடா சிலக்குட்டி இந்திரா,
ஆ குட்டிமா,
வா வா, இங்கே வா இங்கே வா இங்கே வா சாமி.
இந்தா இந்தா தாயும் பிள்ளையும் சாப்பிடுங்க.
இந்தா இந்தா எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்தா உன் மகளுக்கு இந்தா
ஓகே இந்தா எடுத்துக்கோ ராமா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இந்திரா இந்திரா தர்ற இருக்கு இருக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. அமைதி அமைதி. இந்த வந்துட்டானே, இந்த வந்துட்டான் இல்லை பிள்ளையா, இந்த வந்துட்டான் இல்லை.
ஐநூறு பழம். ஆ வந்துட்டாங்களா? இந்தா இந்தனே உடனே
ஆ குடுனே குடுனே. எங்க? இந்திரா இந்திரா கேச்சு.
இந்தா.
இந்திரா இந்திரா இந்தா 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 catch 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 catch.
கீழே கீழே போடுறா.
Sorry sorry ஏய் கோ சாரி. ஆ எடுத்துக்க எடுத்துக்கோ. ஆத்தாடி கோப்பட்டானே அண்ணே, இவன் கோப்பட்டானே.
ஏன் கோவப்படுறானா?
சாரி இல்லை தூக்கி போட்டோம்ல கோப்பட்டேன்.
கோவப்படாங்க. ஆ பொறுமை தேவை.
ஆமாம் அண்ணா எங்கே வர்றேன்?
பொறுமை மனுஷனுக்கு பொறுமை முக்கியம்.
சீர் இல்லாமல் இருக்கானே போட்டானே.
இந்தடா தம்பி, இந்தடா, இந்தா உன் பிள்ளைக்கு இந்தா, தங்கச்சிக்கு கொடு.
சாப்பிடு சாப்பிடு. பிள்ளைக்கு தங்கச்சிக்கு
தங்கச்சியா தம்பியா?
தம்பி தெரியல என்னாண்டு.
தம்பி. இந்தா இந்தா வர்றா, உனக்கு வந்த கிராக்கிய
ஏய் உள்ளே போயிடாயிரா, உள்ளே போகக்கூடாது.
கேட்ச்.
இந்தா எடுத்துக்க எடுத்துக்க. இங்கே வா அங்கே அங்கே போ அங்கே போ, இங்கே வாங்க. இங்கே
எங்க இருக்காங்க? அங்கிட்டு போய் என்ன செய்கிறாங்க?
அண்ணா இந்தண்ணே இந்தண்ணே.
வாங்கடா, நம்மளாம் சொந்தக்காரங்க, ஒன்றுக்குள்ள ஒன்று, ஒரு தாய் வயிற்று பிள்ளைய சாப்பிடு, கோவப்படாத.
ஏய் போ அங்கிட்டு போல, அங்கிட்டு போ தர்றேன். அங்கிட்டு போடா ராமா. இந்திரா அண்ணா இந்தண்ணே அண்ணா இந்தண்ணே இந்தண்ணே குண்ணே குண்ணே.
ஏனே மணியண்ணே அங்கிட்டு போய் கோச்சுட்டு போய் நிற்கிறாங்கண்ணே ரெண்டு பேர்.
ஆ அங்கிட்டு வாங்க அங்கிட்டு வா அங்கிட்டு வா.
இந்தாடா,
இந்திரா
இந்தாங்க தலைவரே.
போ அங்கிட்டு வா அங்கிட்டு வா. இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க. ஆ எடுத்துக்க எடுத்து இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா இங்கிட்டு வா ராமா அங்கிட்டு வாடா.
இந்தா.
ம் அம்மோ வாடா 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 வாடா, மேலே ஏறிக்கிறீங்க வாங்க.
மேலே மேலே போய் ஏறி இருந்தா எப்படி நாங்கள் கொடுக்குறது பழத்தை?
நண்பர்களே பார்த்தீங்கன்னா
இது என்ன பாதி பாதியாக பிச்சு பிச்சு போடுது.
வார வாரம் அண்ணன் ஸ்ரீ ஹரிணி டிரான்ஸ்போர்ட் நாச்சியப்பன் அண்ணன், அண்ணன் பேர் அண்ணன் இங்கே பாருங்கண்ணே.
வணக்கம், கொடு கொடுங்க.
அண்ணன் வார வாரம் இந்த அன்னதானத்தை சிறப்பாக கொடுத்து வர்றாங்க. உண்மையிலேயே அண்ணன் மனசுக்கு அண்ணன் எப்பயும் நல்லா இருப்பாங்க.
என்னுடைய அண்ணன் அண்ணனுடைய பங்கு முழு பங்கு. வாடா வாடா வாடா, இந்திரா இந்திரா எடுத்துக்கடா எடுத்துக்கடா எடுத்துக்கடா.
சும்மா சு கொடுங்க.
ஏய் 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 சண்டை ஏய் இந்த பத்தியா?
இந்த பத்தியா இந்த வேலையை மட்டும் பார்க்காதீங்கடா.
டேய் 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 ஏன்டா அவன் உன் பையன் தானே?
ஆ அவனும் சின்ன பையன், அவனுக்கும் பசிக்கும்ல.
எடுத்துக்க எடுத்துக்க. வாடா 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 வாடா. ஆ ஆப்பனட்டா இவனோட ஆப்பனட்டா?
ஆப்லெட் பார்த்து
எப்படா மாதிரி உனக்கு மட்டும் தெரியுது? கல் மாறி மோசமான ஆளா இருக்காயா. வாடா வாடா, அங்கே வர்ற அவங்க பூரா நல்ல மேலே உட்காந்து சாப்பிட்றாங்கடா.
ஏய் அங்கிட்டு இருந்து பிள்ளை அங்கிட்டு இருந்து பிள்ளைய தூக்கிட்டு வர முடியாம நிக்குதுப்பா.
ஆ ரைட்டு, இந்த எடுத்துக்க, இந்த எடுத்துக்க. ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு. முறைக்க கூடாது, முறைக்க கூடாது. தூய் எங்க?
எப்படி கேச்சு பிடிச்சான் பாரு இப்ப.
ஆ
சரியான கேச்சு.
ம்
எப்படி ஜஸ்ட் மிஸ்ரா
ம் இந்திரா இந்திரா
பாத்தியா?
இந்திரா வா. இந்திரா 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 இந்த கேட்ச், இந்தா இந்தா கேட்ச் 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 இந்தா
இந்தா இந்தா எப்படி வாங்குறேன் பாரு. அடாடாடா பயந்துட்டியா? இந்திரா இந்திரா அடாடாடா
இந்திரா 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 ராமா கேட்ச். ஏய் ஏன்டா அப்படி ஓடுற?
பயப்படாதடா. அண்ணன் மீசமணி அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. மதுரை மீசமணி அண்ணன் என்ன சொல்ல போறாரு?
ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் டம்மி பீஸு, நான் டம்மி பீஸ் தலைவா.
இந்தா ஆ நீங்க நினைக்கிறது மாதிரிலாம் பெரிய போல்ட்டான ஆள்லாம் கிடையாது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கிட்டு வாங்க. எங்க இந்த வரேன், இந்த வரேன் பாரு, இந்த வரேன் பாருங்க.
எங்க இந்தரா
ஏன்னா பின்னாடி அடிக்கிறானே ஒருத்தர், பின்னாடி வர்றானே, பின்னாடி போட்டேன் அட்டாக் பண்ணிடுவேன் இல்லைண்ணா.
போட்டுருங்க. அவன் இல்லைன்னா நம்மளை தூக்கிடுவேன் ஆளை வச்சு.
ஆமாம் இந்திரா எங்கடா எங்கடா எங்க திண்டு திண்டு எங்க வர்ற? ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறா. அப்போ இங்கே வரப்பா. ஆனால் இங்கே வர்றேன். எத்தனை பழம்? ஒன்று ரெண்டு மூணு பழத்தை வச்சிருக்க. ஏதாவது திங்கிறியா? ஏன்டா தம்பி இப்படி பண்ற? ஆ இந்த போட்டேன் பாருங்க.
ஏன் அவனுக்கு குடுனே, அவன் அப்பதான் வாங்கினானே.
ஆடாப்பா என்ன திங்கி. இந்திரா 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 இப்போ பாருங்க, கேட்ச பாருங்க.
ம் எப்படி எப்படிங்க? ஆ பத்தியாப்பா
எப்படி சபாஸ் சபாஸ் வீரா சபாஸ். என்ன நிறைய இருக்கானே பழங்கள்.
நிறைய இருக்குண்ணே, வாங்கிட்டேன். நிறைய தானே வாங்கியிருக்கேன்.
ஆமாம்
இந்தாங்கண்ணே கொடுங்கண்ணே. யாருக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கணும்னா.
மாறி இந்திரா குடுறா இந்திரா, நான் எடுக்கிற வீடியோ போடா மாப்பிள.
ஆ அவரை கொடுக்க சொல்லுங்க. இந்தாங்க தம்பி, நீங்கள் கொடுங்க. நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் கொஞ்சம் கொடுங்க.
ஆ நீ குடுண்ணே குடுண்ணே.
கொடுங்க கொடுங்க. எல்லாம் ஆறு கொடுத்தாண்ணா. பசி பசி தீர்த்தா சத்தான்.
ஆ மாசி மாதிரியே பார்த்து
இந்தா அடிச்சு விடு.
திங்க மாட்டானா? குளிச்சியா காலையில்?
குளிச்சியாவா?
ஆமாம் கேட்ச் கேட்ச் போடா, கேட்ச் கேட்ச் மிஸ்ஸு. குடா குடா எல்லாத்துக்கும் கொடு. வாங்கி வாங்கிக்கிறாமா. ஆமாம் என்னடா டேய் என்னடா ஓடுது உனிய பாட்டு?
மனிதன் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருந்துச்சுண்ணே.
வாங்கிக்கிறா ராமா. குர்ரா குர்ரா.
ஆ ஆ பாத்தியா செஸ்ட் மிஸ்ஸியா?
கேட்ச். ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ஸியாச்சா. கீழே எடுத்துட்டானா? இந்த ஒரு தலைவரே வணக்கம்.
என்ன
என்னடா ஓடுதான் இவன்? என்னடா சும்மா ஒத்தையா நிற்கிறேன்? உனக்கு குருவா ஏதாவது? யாரு? ஆமாம், ஏ இங்கே வர, இங்கே வரா, சண்டையை போடுறா, சண்டையை போடுறா, வாடா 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 ராமா வாடா, சண்டை போடக்கூடாது, வா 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 வா. கேட்சு, சரியான கேட்சுடா, தரமான கேட்சு. இந்த வண்டி அல்ல, இந்த வண்டி அல்ல தம்பி. குரா குரா குரா. ஆ சூப்பர்ரா. இந்த வரேன் பாரு ஒருத்தன், இந்த வரேன் பாரு.
மணி என்ன நல்லா எல்லாருமே இப்போ சிறப்பாக.
அண்ணே
ஆ அவனுக்கு கொடு. ஆ கையில் கொடு, சும்மா கையில் கொண்டு கொடு தம்பி.
சூப்பர் சூப்பர். கையில் குர்றா, அவனுக்கு அடிக்காதடா.
அது எதுவுமே செய்யாது, இப்போதான் வாங்குச்சுல அது.
இல்லை ஓடுறேன் அவனைய கண்டுபிடி எல்லாரும்.
வாங்க ப்ரோ,
ஆ முடிய பார்த்து அது அடுத்த வாரம் முடிய விட்டுறா.
இவரு நான் கொடுத்து பார்க்க என்ன சொல்லுன்னு.
ஆ குர்ரா, அண்ணன் குர்ரா.
இந்தாடா, இந்தப்பா, இந்தாடா என் தங்கம், தங்கம் வாங்க, என் ரவா லட்டு வாங்க, ஜிலேபி வாங்க, என் சீனி மிட்டாய் வாங்க.
இந்த பையன் வாங்குறான்ல, இந்த வாங்கிட்டல.
என்னடா
ஏய் கொடுத்துட்டேன், இங்கே கொடுத்துட்டேன். வேண்டா பெரிய வேண்டா, பாஞ்சு ரூபா மட்டும் கொடுங்க.
யார்கிட்ட அவங்க கொடுக்கணும்ல.
இந்தா இந்த வச்சிருக்கேன், மாறி வச்சிருக்கேன் பழம்.
இந்த
ஏய் வந்துட்டாங்கடா. ஏய் இங்கிட்ட அட்டாக் பண்ண வந்துட்டாங்கடா.
அந்த போச்சுடா.
கொடுத்துறா. இந்த பின்னாடி வரையான் பாரு.
இந்தா
இந்த செல்லக்குட்டி வந்துட்டால, என் செல்லக்குட்டி வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். இந்த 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 சூப்பரு. ஓகே நண்பர்களே, நல்ல ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்ன ஒரு இன்றைக்கி ஒரு அன்னதானம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அண்ணன். இது வந்து இப்போ இல்லை, வார வாரம் அண்ணன் கொடுத்துருக்காரு.
நம்ம
வெள்ளி வெள்ளிக்கிழமை தொடர்ந்து அண்ணன் பயங்கரமான சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் நம்ம ஸ்ரீ ஹரிணி டிரான்ஸ்போர்ட் அண்ணன் நாச்சியப்பன் அண்ணன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக. ஆனால் அந்த காலை வேளையில் வராகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்க நண்பர்களே. இனிமேல் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணணும். என்னண்ணே பேசுனேன், இங்கே வானே.
ஆமாம் இன்னும் போய் சார். ஆ நான் சொல்லுங்கண்ணே சொல்லுங்க.
என்னண்ணே என்கிட்ட போயிட்டு கிட்ட பேசுங்கண்ணே.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ பேசுங்க, ஏதாவது பேசுனே.
நீங்களே பேசுறீங்கண்ணே, எனக்கு தெரியாது.
அண்ணே இல்லைண்ணே நீங்கள்.
இந்த அவர் தம்பியை எடுங்க.
ஏய் மாப்பிள்ளை மாறி எங்கிட்ட வாடா. நாள் இருக்கா, கொடுத்துட்டு வாடா டக்குன்னு. அந்த வரையில.
நம்ம தம்பியை கூப்பிட்டு கொடுங்க. செல்லம்மா பாசமாக கூப்பிட்டா வருவேன், பாசமாக கூப்பிட்டா வருவேன்.
ஆ ஆ
பாசக்கார பயிலு.
கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு, கையில் கொடு.
தம்பி முடிய பார்த்தோன்னே பயந்துட்டு ஓடுதுப்பா.
அதான் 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 சிலக்குட்டி. ஓகே போயிட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் வர்றான். ஏய் நீ ஒன்று சாப்பிட்றா, நீ ஒன்று சாப்பிட்றா. சவாஸ் கேட்சுடா. நீ ஒன்று சாப்பிட்றா.
இந்த சச்சின் டெண்டுல்கரு.
அண்ணே நீங்கள் சாப்பிட்டீங்களா போலாம்?
ஆ
நான் ஒரு பழத்தை அடிச்சிட்டேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிடு. ஏன் பழம் சாப்பிட்றோம்னா மக்கள் நம்பணும், நம்ம நல்ல பழம் போட்டோம்னு, அதுக்கு சொல்ல வர்றேன். ஏன்னா அப்புறம் நல்லா பழத்தை போட்டேன்னு சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, இது எப்படி ஓகே நம்மளே அருமையான ஒரு இனிய தருண வேளையில் காலை வேளையில் நல்ல ஒரு சிறிய அன்னதானம் கொடுத்துருக்காரு அண்ணன் ஸ்ரீ ஹரணி டிரான்ஸ்போர்ட் அண்ணன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. மற்றொரு வீடியோ நல்ல வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லாத வீடியோ பார்க்க வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ சந்திக்க உங்களோட மதுரை மீசமணி மாப்பிள்ளை மாசு மாதிரி அண்ணன் ஸ்ரீ ஹரிணி டிரான்ஸ்போர்ட் நாச்சியப்பன். நன்றி, வணக்கம், பை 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 பை. ஏய் பார்த்துடா, போகலாம், பை.